ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாளில் பிறரை போற்றும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மேல்மருவத்தூரை மேன்மைப்படுத்திவிட்டேன். பெண்கள்தான் அதை பாதுகாக்க வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் தேவர் முக்குளம் மற்றும் வளத்தானூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தஞ்சாவூர் மாவட்டம் மன்னை மகளிர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளார்கள். omsakthi.
omsakthi Parasakthi. என் பேர் பார்த்திபன். நாங்கள் நானும் என் குடும்பத்தில் அனைவரும் மலேசியாவிலேருந்து வருகின் வரோங்க மருவத்தூருக்கு. நாங்கள் வருஷம் வருஷம் மருவத்தூருக்கு இருமுடி மாலைக்கு வருவோம். இந்த வருஷம் எங்களுக்கு வந்து பத்தாவது மாலை. மாலை அணிவிக்க வரும்போது ஒரு ஒரு வருஷம் நாங்கள் மருவத்தூர் வரும்போது ஒரு வருஷம் தடங்கல், ஒரு வருஷம் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த சவாலையும் சமாளித்து அம்மாவோட அருளால் குடும்பத்தோட பத்து வருஷமாக வந்து மாலை அணிவிக்கிறதுக்கு அம்மா தான் கருணை காட்டியிருக்கிறாங்க. அதில் ஒரு அனுபவம் ரொம்ப மறக்க முடியாத அனுபவம்னா எங்களுக்கு வந்து அந்த ஆறாவது மாலை நடக்கும் போது தான். ஆறாவது மாலைக்கு நாங்கள் மருவத்தூர் இருக்கும்போது எங்கள் வண்டி அடிபட்டுருச்சு. செங்கல்பட்டு ராத்திரியில் ராத்திரியில் செங்கல்பட்டு ஏரியாவில். அங்கேருந்து எங்களையே ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அங்கே இருந்து விடிகாலம் வரைக்கும் நாங்கள் திரும்பி எங்கள் மருவத்தூர் வர்றதுக்கு காலில் தையல்லாம் போட்டு முடிச்சுட்டு வர்றதுக்கு அது அனுபவம், மறக்க முடியாத அனுபவம் அந்த ஆறாவது மாலையில் தான். அந்த வண்டி வந்து டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. பட் அம்மா அருளால் எங்களுக்கு அவ்வளோவா ஒன்றும் அடியும் இல்லை. மக்கானாலும் மருவத்தூருக்கு வந்து பாத பூஜை செஞ்சோம். அந்த அனுபவம் தான் எங்களுக்கு மறக்க முடியாதது. அதே சமயத்தில் இடையில கூட அம்மா ஜீவசமாதி அடையாத முன்ன அம்மா கனவுல வந்திருந்தாங்க. அம்மா கனவுல வந்து எப்படின்னா, நாங்கள் வருஷம் வருஷம் வரும்போது இருமுடிக்கு வந்தாலும் சரி, நவராத்திரிக்கு வந்தாலும் சரி, ஆடிபுரத்துக்கு ஆடிபுரம் பார்க்குளத்துக்கு வந்தாலும் சரி, நீங்கள் அன்னாடம் பாத பூஜைக்கு போயிடுவோம். ஒரு நாள் தவறாமல் போயிடுவோம் அம்மா பாத பூஜை செய்கிறதுக்கு. ஸோ அம்மா ஜீவசமாதி அடையாத முன்ன கனவுல என் மனைவி கனவுல வந்திருக்காங்க. கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் மருவத்தூரில் தான் இருக்கேன், நீ எப்போ வந்தாலும் ஜாமான் வாங்கிட்டு தட்டு எடுத்துக்கிட்டு வந்து எனக்கு பாத பூஜை வந்து எப்படி நீ செய்கிறியோ அதே மாதிரி எனக்கு அன்னாடம் மருவத்தூர் வரும்போது பாத பூஜை செஞ்சுட்டு போ, நான் உனக்காண்டி காத்திருப்பேன். அது வந்து மலேசியாவில் நாங்கள் இருக்கும் போதே என் கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, உனக்காண்டி நான் காத்துட்டு இருப்பேன், நீ தட்டு எடுத்துகிட்டு வந்து எனக்கு எப்படி பாத பூஜை செய்கிறியோ அன்னாடம் அதே மாதிரி பாத பூஜை செஞ்சுட்டு போ. அம்மா சொன்ன வார்த்தை, இங்கே உனக்காண்டி நான் மருவத்தில் எப்பயும் காத்துக்கிட்டு தான் இருப்பேன்ட்டு. அந்த ஒரு கனவு மட்டும் மனைவி மறக்க முடியல எங்களால் அம்மா சொன்னது. ஏன்னா அம்மா ரொம்ப செஞ்சுருக்காங்க என் குடும்பத்துக்கு. பல அனுபவங்கள் இருக்குது. அம்மா கூட பாத பூஜை செய்யும் போது அம்மா பேசியிருக்காங்க. பிள்ளைங்களுக்கெலாம் நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன செய்யணும் எது செய்யணுன்ட்டு. என் குடும்பம் இன்றைக்கி நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு இல்லை அம்மா அருளால். அதே மாதிரி தொடர்ந்து இருக்கணுன்ட்டு அம்மா வேண்டிக் கொள்கிறேன். அதே சமயத்தில் மருவத்தூருக்கு எல்லா பேரும் வரணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். அம்மா அங்கே தான் இருக்காங்க. எப்படி எங்கள் கனவுல வந்து சொன்னாங்களோ, அம்மா நான் காத்திருப்பேன், நீங்கள் வாங்க. அம்மா சொன்ன வார்த்தை, நான் இங்கேயே தான் இருப்பேன், உனக்காண்டி நான் எப்பயும் காத்துக்கிட்டு தான் இருப்பேன், இங்கேயே தான் இருப்பேன், நீ என்றைக்கும் தட்டு எடுத்துகிட்டு என்னை பாத பூஜைக்கு வா அப்படின்னு அம்மா சொன்ன வார்த்தை தான் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷமும் நாங்கள் வந்து அப்போ அம்மா கண்ணாடம் பாத பூஜை செஞ்சுட்டு தான் போவோம் நாங்கள். omsakthi Parasakthi.
omsakthi. குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க. மனிதநேய மாணிக்கம் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் தமது பிள்ளைகளுக்கு வெறும் வழிபாடு மட்டும் ஆன்மீகம் அல்ல, அன்பு, பாசம், பரிவு, மனிதநேயம், ஒற்றுமை, தொண்டு, தானம், தர்மம் மற்றும் சமுதாய பணி செய்வதுதான் ஆன்மீகம் என கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாது வாழ்ந்தும் காட்டியுள்ளார்கள். தூத்துக்குடி மாவட்டம் மேலூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் தொடர்ந்து ஐந்து நாட்களாக முத்தம்மாள் காலனி, முத்தையாபுரம், பீம்சி நகர், பிரேன் நகர், கணேஷ் நகர் போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் மேலூர் சித்தர் சக்தி பீடத்தில் உணவு தயாரித்து தொடர்ந்து மூன்று வேளையும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதோடு வீடு சுற்றி தண்ணீர் நின்றாலும் குடிநீர் இல்லாமல் மக்கள் அவதியுற்று வருவதால் ஆயிரக்கணக்கில் குடிநீர் பாட்டில்கள் கொடுத்து தொண்டாற்றி வருகின்றனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.